வணக்கம். புதியதொரு நாள் பொழுதில் சந்திக்கின்றோம். இருபத்தி எட்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி காலை வேளையில் சந்தித்திருக்கின்றோம். பத்திரிகை பார்வையின் ஊடாக உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு ஆகிய பத்திரிகைகள் எங்களுடைய கைகளில் இருக்கிறது. நேற்றைய நாள் இலங்கையில தமிழர் தாயக பிரதேசம் முழுவதும் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு என்பது மழைக்கு மத்தியில் இடம்பெற்றிருந்தது என்பதையும் நினைவுபடுத்திக் கொண்டு உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியினுடைய பக்கம் செல்வோமாக இருந்தால், வெள்ள பேரிடருக்கு மத்தியில் கல்லறை மேனியருக்கு கண்ணீர் காணிக்கை, அலை அலையாக மக்கள் வெள்ளம், தாயகமெங்கும் சுடர்விட்ட தீபங்கள் என்பது பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது. புகைப்படத்தோடு பார்க்க முடிகின்றது. இந்த செய்திகளை அவதானிக்கின்ற நேரம் கிளிநொச்சியை மேற்கோள் காட்டி இடம் பிடிக்கின்றது. தாயக கனவுடன் வித்துடலாகி போன மாவீரர்களை தமிழர் தாயகத்தில் உள்ள அனைத்து மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள் ஒன்று திரண்டு கொட்டும் மழைக்கு மத்தியில் கண்ணீர் மல்க அஞ்சலி என்பதாக அந்த செய்தியை அவதானிக்க முடிகிறது. செய்தியினுடைய விரிவாக்கத்தை அவதானிக்கின்ற நேரம் நாடெங்கும் அசாதாரணமான காலநிலை நிலவி வரும் நிலையில் மக்கள் குடும்பம் குடும்பமாக ஒன்று திரண்டு வித்துடலாகி போன தமது பிள்ளைகளையும் உறவினர்கள் சகோதரர்களின் பெயர்களை சொல்லி கதறி அழும் காட்சி இதயங்களை கணக்க வைத்தது. தாயகத்தின் கோப்பாய், கொடிகாமம், எள்ளங்குளம், உடுத்துறை, சாட்டி, கனகபுரம், முல்லைத்தீவு கடற்கரை, இரட்டை வாய்க்கால், தேவிபுரம், கழிங்காடு, கொக்குத்தொடுவாய், சுதந்திரபுரம், அலம்பி, வன்னிவிளாங்குளம், முள்ளியவளை, ஆலங்குளம், இரணைப்பாலை, முள்ளியவளை போன்ற பல மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு நேற்றைய நாள் மக்கள் சென்று ஆறு ஆறு ஐந்து மணி அளவில் தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்தி இருக்கின்ற விஷயங்களை அவதானிக்க முடிகிறது. கண்டிப்பாக காணொலிகள் வாயிலாகவும் பார்த்திருப்பீர்கள். பெரும்பாலான மாவீரர் துயிலும் இல்லங்கள் மழை வெள்ளத்துக்குள் மத்தியில் வெள்ளப்பெருக்கோடு இருந்த சூழ்நிலையில் கூட உறவுகள் அந்த இடத்துக்கு சென்று தங்களுடைய அஞ்சலிகளை இறந்த எங்களுடைய வித்துடலாகி போன மாவீரர்களுக்கு செலுத்தியிருந்தார்கள் என்பது முக்கியமான ஒரு விடயம். ஆனால் இந்த ஆண்டை பொறுத்தவரையில் அமைதியான முறையில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு என்பது இடம்பெற்றது என்பது முக்கியமான ஒரு விடயம். இல்லாவிட்டால் வழமையில செய்திகளை அவதானிக்கின்ற நேரம் பல தடைகளுக்கு மத்தியில மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வு என்பது நடைபெற்றிருக்கும். ஆனால் இந்த ஆண்டு அவ்வாறான எந்த விதமான துரதிருஷ்டவசமான விஷயங்களும் இடம்பெறவில்லை என்பது முக்கியமான விஷயம். இந்த செய்திகளோடு ஏனைய விடயங்களை அவதானிக்கின்ற நேரம் பாம்பு கடித்து இளைஞர் பலி என்பதாக வவுனியாவை மேற்கோள் காட்டி இடம் பிடிக்கிறது. பருத்தித்துறை துறைமுகத்தை பருத்தித்துறை துறைமுகத்துக்கு செல்வதற்கு தடை என்பதாக வியப்புக்குறியோடு இடம் பிடிக்கிறது. புயல் காரணமாக பருத்தித்துறை துறைக்கு பகுதிக்கு செல்வதற்கான தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில தொடர்ச்சியாக நிலவி வருகின்ற இந்த சீரற்ற வானிலை காரணமாக பல இடங்களுக்கு எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. மேல் மாகாணத்தை பொறுத்தவரையில மண்சரிவு எச்சரிக்கையும் இலங்கையில் இருக்கின்ற கடற்பிரதேசங்களுக்கு தேவையில்லாமல் மீனவர்கள் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. பல இடங்கள் வெள்ளக்காடுகளாக மாறி போயிருக்கிறது. இவற்றோடு ஏனைய செய்திகளாக பூசகரை தாக்கிவிட்டு ஆலயத்தில் கொள்ளை என்பது யாழ்ப்பாணத்தை மேற்கோள் காட்டுகின்றது. கைதடி கௌரியம்மன் ஆலயத்துக்குள் புகுந்த கொள்ளையர்கள் பூசாரியை தாக்கிவிட்டு அங்கிருந்து பணம் மற்றும் நகையை கொள்ளையடித்து சென்றிருப்பதாக அந்த செய்தி நீண்டு செல்கின்றது.
இவற்றோடு நாடாளுமன்ற வீடியோ தடை என்பதாக இடம் பிடிக்கிறது. மிக முக்கியமாக இந்த செய்தியை அவதானிக்கின்ற நேரம் நாடாளுமன்றத்தினுடைய முதலாவது கூட்டத்தொடரில் நடந்திருக்கின்ற சம்பவத்தினுடைய எதிர்வினையாகத்தான் இந்த நாடாளுமன்றங்களில் வீடியோ எடுப்பதற்கு தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. வரவேற்கத்தக்க கூடிய ஒரு விடயமாக இது பார்க்கப்படுகிறது. போர்க்குற்றம் சீனாவையே நீதிக்கு தடை என்பதாக ஒரு செய்தி இன்றைய நாள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்துகின்றோம். இவற்றோடு ஏனைய செய்திகளை பார்த்தால் கட்டம் கட்டப்பட்ட செய்தியாக இடம் பிடிக்கிறது. தாண்டமா தாண்டவம் ஆடுகின்ற பொங்கல் என்பதாக வெள்ளத்தால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிற செய்தி என்பது யாழ்ப்பாணத்தை மேற்கோள் காட்டி இடம் பிடிக்கிறது. இந்த செய்தியை அவதானிக்கின்ற நேரம் இலங்கைக்கு அரு அருகாக நகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த புயல் காரணமாக இலங்கை வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரை இன்றைய நாள் காலை வேளையில் அறிய முடிந்திருந்தது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் தங்களுடைய வீடுகளை இழந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்திகள் மூலமாக அறிய முடிகிறது. இவற்றோடு ஏனைய விடயங்களாக அவதானிக்கின்ற நேரம் தீவக கர்ப்பிணிகள் யாழ்ப்பாண நகரில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தீவகத்தில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிற நிகழ்வு என்பது இடம் பிடித்திருக்கிறது. மூன்று நாட்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இருப்பில் இருப்பதாகவும் செய்தி இடம் பிடிக்கிறது. யாழ்ப்பாணத்தை மேற்கோள் காட்டிதான் இடம் பிடிக்கிறது. ஏனையின் பாதை துண்டிக்கப்பட்டாலும் வடமாகாணத்தில் உள்ள அடுத்தடுத்த மூன்று நாட்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் என்பது இருப்பில் இருப்பதாக வடக்கு மாகாண ஆளுநர் தேவநாயகம் தெரிவித்திருக்கின்ற செய்தி என்பது இடம் பிடித்திருக்கிறது. இவற்றோடு ஏனைய விடயங்களை அவதானிக்கலாம். இருபதாயிரம் குடும்பங்களை பராமரிப்பதற்கு இயலும் என்பதாக மழை நிலைமை தொடர்பாக கைமீறும் ஆபத்து இடர் முகாமைத்துவ நிலையம் என்பது தெரிவித்திருக்கின்ற விடயம் இடம் பிடிக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இருபதாயிரம் குடும்பங்களை பராமரிப்பதற்குரிய சந்தர்ப்பங்களை காணப்படுகின்றது. எனவே வெள்ள பேரிடர் என்பது தொடர்ந்தும் இடம்பெறுமாக இருந்தால் அந்த நிலைமை என்பது கைமாறி செல்லும் என்பதாக அந்த செய்திகள் இடம் பிடிக்கிறது. இவற்றோடு ஏனைய செய்தியாக அவதானிக்கலாம். மிக முக்கியமான செய்தியாக இதை அவதானிக்க வேண்டும். ஏனென்றால் கல்லடை செயலால் பாதிக்கப்பட்ட பெண்ணை மீட்டெடுப்பது யார் என்பதாக போக்குவரத்து இன்றி அனலை தீவில் அதிக தீவில் அந்தரிப்பு என்பதாக செய்தி இடம் பிடித்திருக்கிறது. இந்த செய்தியை அவதானிக்கின்ற நேரம் கல்லடசல் காரணமான அனலை தீவைச் சேர்ந்த பெண் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்ற வேண்டிய சூழ்நிலை என்பது இடம்பெறுகிறது. ஆனால் தொடர்ந்தும் நீடித்து வருகின்ற இந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக அந்த போக்குவரத்து வசதிகளை செய்வது என்பது இயலாத காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது உதயன் பத்திரிகை கொண்டு வந்திருக்கின்ற மிக முக்கியமான பிரதான செய்திகளாக இருக்கின்ற நேரம் உட்பக்க செய்திகளை அவதானிக்கலாம். உட்பக்க செய்தியுடைய இரண்டாம் பக்கத்தை பொறுத்தவரையில் அதிகமாக எல்லா மாவீரர் நிகழ்வேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்ற புகைப்படத்தோடு பார்க்க முடிகிறது. பல்லாயிரக்கான மக்கள் ஒன்று திரண்டு இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுக்கு தங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை செலுத்தி இருக்கின்ற செய்தி என்பது இடம் பிடித்திருக்கிறது. இவற்றோடு ஏனைய விடயங்களாக அவதானிக்க முடிகின்றது. வெள்ள இடர் நிலைக்கு உதவுங்கள், உதவி வழங்குங்கள் என்பதாக வடக்கு மாநில மாகாணத்தினுடைய ஆளுநர் அறிவித்திருக்கின்ற நிகழ்வு என்பது இடம்பிடிக்கிறது. வெள்ள இடநிலையை போல தன்னார்வர்களை தொடர்ச்சியாக தங்களுடைய உதவிகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கோரிக்கை விடுப்பதற்கு முன்பாகவே இலங்கையில மிக முக்கியமாக tamil பிரதேசங்களில் இருக்கின்ற பல தன்னார்வர்கள் தாங்களாக முன்வந்து பலருக்கு உணவுகள் உணவுப் பொதிகளில் இருந்து அத்தியாவசிய பொருட்களை வழங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே உங்களால் இயலுகின்ற பட்சத்துல தாராளமாக இந்த செயற்பாடுகளில் ஈடுபட முடியும் என்பதாக அறிய முடிகிறது. இவற்றோடும் அதிகாரிகளின் விடுமுறை ரத்து என்பதாக செய்தி இடம் பிடிக்கிறது. நிலவும் கடும் மழையுடனான வானிலை காரணமாக நீர்ப்பாசனத்துறை திணைக்களம் மற்றும் மகாவலி அதிகார சபை நீர்த்தேக்கத்தை ஒட்டியிருக்கின்ற அதிகாரிகள் வந்து முக்கியமாக பொறியியலாளர்களுக்கு இவ்வளவு காலமும் விடுக்கப்பட்டிருந்த விடுமுறை என்பது தற்போது ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. கொத்மலை நீர்த்தேக்கம் மூன்று வான்கதவுகள் திறப்பு என்பதாக இடம் பிடிக்கிறது. இவற்றோடு ஏனைய விஷயங்களாக கொழும்பு பகுதியில் வெள்ளப்பெருக்கு என்பதாக இலங்கையினுடைய ஒட்டுமொத்த பிரதேசங்களும் இந்த வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டிருக்கிற செய்தியை அவதானிக்க முடிகிறது. கட்டம் கட்டமாக வாகன இறக்குமதி என்பதாக புகைப்படத்தோடு இடம் பிடிக்கிறது. வருகின்ற ஆண்டு அதாவது வாகன இறக்குமதி கட்டம் கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும் என பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்திருக்கிற செய்தி என்பது இடம் பிடித்திருக்கிறது. இலங்கையில் இருக்கின்ற மத்திய வங்கியின் இருப்பை அடிப்படையாக கொண்டு இந்த செய்தி இடம் பிடிக்கிறது. இவற்றோடு இலங்கையின் பாக்கு இந்தியாவிற்கு சிவப்பு கொடி என்பதாகவும் ஒரு செய்தி இன்றைய தினம் இடம் பிடித்திருக்கிறது. இது உதயன் கொண்டு வந்திருக்கின்ற பிரதான செய்திகளாக இருக்கிற நேரம் வலம்புரியினுடைய செய்தி அவதானிக்கலாம். வலம்புரியினுடைய பிரதான செய்தியாக கட்டம் கட்டப்பட்ட செய்தி என்பது இடம் பிடித்திருக்கிறது. tamilar தாயகத்தில் மாவீரர்களுக்கு உணர்வு பூர்வமாக அஞ்சலி என்பதாக ஒரு தாய் தன்னுடைய மகனுக்கு மகனுடைய புகைப்படத்தை வைத்து அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு என்பது இடம் பிடித்திருக்கின்றது. இந்த செய்திகளில் அவதானிக்கின்ற நேரம் கண்ணீரில் நனைந்தது துயிலும் இல்லங்கள், உணர்வெழுச்சியுடன் பெருந்திரளான மக்கள் பங்கேற்பு என்பதாகவும் வீரமறவர்களின் உன்னத தியாகத்துக்காக இயற்கையும் மண்டியிட்டன என்பதும் அரசு அனுர அரசின் எந்தவிதமான கெடுபிடியும் இல்லை என்பதாக இடம் பிடிக்கிறது. இதுல மூன்றாவதாக சொல்லப்பட்டிருக்கிற செய்தி என்பது உண்மையான ஒரு விடயம். ஏனென்றால் நேற்றுக்கு முதல் பிடித்திருக்கின்ற மழை என்பது நிற்காமல் பெய்து கொண்டிருந்த மழை மிக முக்கியமாக மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற அந்த குறிப்பிட்ட நேரம் ஆறு மணி ஐந்து நிமிடத்தை பொறுத்தவரையில அந்த மழை என்பது பெருமளவான இடங்கள்ல குறைந்திருந்தது என்பது முக்கியமான ஒரு விடயம். அந்த மழை கூட மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு அனுமதி வழங்கியிருந்தது என்பது பல பேருடைய கருத்துக்களாக தாயக பகுதியில் பார்க்கப்பட்டது என்பதையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயமாக இருக்கிறது. இவற்றோடு வெள்ளக்காடானது வடக்கு சுமார் ஒரு லட்சம் பேர் பாதிப்பு என்பதாக புகைப்படத்தோடு இடம் பிடிக்கிறது. வடமாகாணத்தில் பொழியும் அடைமழை காரணமாக முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆயிரம் நாற்பதாயிரத்தி முன்னூற்றி பன்னிரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் மாவட்டத்தினுடைய செயலாளர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருப்பார். அந்த அறிக்கையின் மூலமாக அவதானிக்க முடிகிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்தவர்களும் நாற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக இடர் முகாமைத்துவ திணைக்களத்தின் மூலமாக தகவல் சொல்கின்றது. இவற்றோடு முதல் மாவீரர் சங்கர் இல்லத்தில் நினைவேந்தல் நிகழ்வு என்பது கட்டம் கட்டப்பட்ட செய்தியாக புகைப்படத்தோடு இன்றைய நாள் இடம் பிடிக்கிறது. பாம்பு கடித்ததால் இளைஞர் மரணம் என்பது வவுனியாவில் நிகழ்ந்த சம்பவம் இன்றைய நாள் கட்டம் கட்டப்பட்டு வெளியாக இருக்கிறது. வவுனியா வடக்கு நெடுங்கணி பகுதியைச் சேர்ந்தவருக்கு பாம்பு கடித்த நிலையில் அவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிற சம்பவம் என்பது இடம் பிடித்திருக்கிறது. இவற்றோடு நினைவேந்தலுக்கு சென்றவர்கள் வீதி விபத்தில் உயிரிழப்பு, கொடிகாமத்தில் சம்பவம் என்பதாக இடம் பிடிக்கிறது. இந்த செய்தியை அவதானிக்கின்ற நேரம் சாவகச்சியை மேற்கோள் காட்டி இடம் பிடிக்கிறது. நினைவேந்தலுக்கு சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் வீதி விபத்தில் உயிரிழந்திருக்கிறார். கொடிகாமம் போலீஸ் பிரிவிற்குட்ப நாவலடி பகுதியில் ஏனையின் வீதியில் நேற்று புதன்கிழமை மதியம் இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதாக செய்தியை மேலும் நீண்டு செல்கிறது. சீரற்ற வானிலை, நான்கு பேர் பலி, ஆறு பேர் மாயம், இரண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் செய்தி இடம் பிடிக்கிறது. சீரற்ற வானிலை காரணமாக நான்கு உயிர்கள் என்பது பலியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சம்பவங்கள் என்பது ஆங்காங்கே இடம் பிடிக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்திலேயும் பதிவாகி இருந்தது. அம்பாறையை பொறுத்தவரையிலும் பதினோரு பேர் என்பது உலங்கு உளவு இயந்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த சமயத்தில் வெள்ள நீரில் அடித்து மாயமாயிருந்தார்கள். அதுல இரண்டு பேருடைய உடல் என்பது மீட்கப்பட்டிருந்தது. ஏனையவர்களை தேடும் பணி என்பது முன்னெடுக்கப்படுகிறது. இது செய்திகளாக வலம்புரி கொண்டு வந்திருக்கின்ற நேரம் ஏனைய செய்திகளை உட்பக்க செய்திகளை அவதானிக்கின்ற தருணத்தில் சத்திய சத்தியமூர்த்தி அவர்களுடைய புகைப்படத்தோடு வெளியாகி இருக்கிறது. அத்தியாவசிய சிகிச்சைகள் மாத்திரம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு வருகை தாருங்கள் என்பதாக அவர் வேண்டுகோள் ஒன்று விடுத்திருக்கிறார். யாழ்ப்பாண வைத்தியசாலை பிரதேசத்திலும் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டு வைத்தியசாலைக்குள்ளும் இந்த வெள்ள காட்சிகளை அவதானிக்க முடிகிறது. எனவே இதன் மூலமாகத்தான் இவர் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். யாழ் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து விபத்து, பெண்ணொருவர் பலி, நால்வர் படுகாயம் என்பதாக இடம்பிடிக்கிறது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணம் செய்திருக்கக்கூடிய பேருந்து தான் இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருப்பதாக செய்திகளை அறிய முடிகிறது. இவற்றோடும் அனுரகுமார திசாநாயக்கனுடைய புகைப்படத்தோடு செய்தி அவதானிக்க முடிகிறது. பதவியேற்பு விழாவை நடத்தாமல் இருநூறு மில்லியன் சேமித்த அரசு என்பதாக செய்தி இடம் பிடிக்கிறது. இந்த செய்தி அவதானிக்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சத்திய பிரமாணத்திற்கு பயன்படுத்தப்படாத இருநூறு மில்லியன் ரூபாய் பணம் மக்களின் கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டுள்ளதாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல்வள பிரதி அமைச்சர் ரத்ன கம் கமகே தெரிவித்திருக்கிற விடயம் என்பது இடம் பிடிக்கிறது. ஜனாதிபதி பதவியேற்கின்ற நேரத்தில் மிக எளிமையான முறையில் அவருடைய பதவியேற்பு நிகழ்ந்திருந்தது. எனவே அந்த ஏற்கனவே செய்யக்கூடிய அந்த சலுகைகளுக்கு இல்லாவிட்டால் அந்த பதவியேற்பு நிகழ்வுக்காக ஒதுக்கப்பட்ட துணம் தொகை என்பது மிகுதி தொகையாக இப்போது சேமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகை வரவு வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே ஒரு நல்ல முயற்சியாக இந்த விடயம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக பதவியேற்பு அரச நிகழ்வுகளுக்கு பெருந்தொகையான பணம் என்பது இலங்கையில் செலவாகி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில புதிதாக வந்த ஜனாதிபதி எடுத்திருக்கின்ற இந்த நடவடிக்கை என்பது கண்டிப்பாக மக்கள் மத்தியில் வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. இவற்றோடு தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை அவதானிக்கலாம். புகைப்படத்தோடு இடம் பிடிக்கிறது. கொட்டு மழையிலும் வடக்கு கிழக்கில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்களுக்கு கண்ணீரால் அஞ்சலி என்பதாக செய்தி இடம் பிடிக்கிறது. இந்த செய்தியை அவதானிக்கலாம். மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு திரண்ட ஆயிரக்கணக்கான மக்கள் என்பதாக இடம் பிடிக்கிறது. தாயக தாயக மண்ணினதும் மக்களிடம் விடுதலைக்காக போரிட்டு மாண்டு போன எங்களுடைய மைந்தர்களுக்காக தங்களுடைய கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி இருப்பதாக அந்த செய்தி என்பது நீண்டு செல்கிறது.
நேற்றைய நாளை பொறுத்தவரை அதிகமானவர்கள் மழை என்று கூட கவனிக்காமல் அங்கு சென்றிருந்தார்கள். இதுல மிக முக்கியமாக இந்த காலப்பகுதி என்பது விரத காலப்பகுதியாக இருந்தாலும் கூட அங்கு ஐயப்பன் மாலை போடக்கூடிய பல பேரையும் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு காண முடிந்தது. அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் அது என்பது இறந்தவர்களுக்கான இடம் கிடையாது, இது எங்களுடைய வித்துடல்களை அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற இடம், இங்கெல்லாம் நாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன காட்சிகள் கூட நேற்றைய நாள் பதிவாகி இருந்தது என்பதையும் ஞாபகப்படுத்துகின்றோம். முன்னாள் அமைச்சர்கள் நால்வரிடம் விசாரணை என்பதாக செய்தி இடம் பிடிக்கிறது. கெஹலிய ரம்புக்வெல சுகாதார அமைச்சராக இருந்த கால பகுதியில் இலங்கைக்குள் தரமற்ற மருந்துகளை கொண்டு வந்த அரச வைத்தியசாலைகளுக்கு விநியோகம் செய்த சம்பவம் தொடர்பாக மேலும் நான்கு அமைச்சர்களிடம் வாக்குமூலம் என்பது பெறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு முறைகேடாக மேற்கொள்ளப்பட்ட பல விடயங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதுல இந்த போலி மருந்துகளை கொண்டு வந்த குற்றச்சாட்டு மிக முக்கியமாக அவதானம் செலுத்தப்படுகிறது. கொடிகாமத்தில் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு என்பதாக செய்தி அவதானிக்கலாம். இவற்றோடு ஏனைய விடயங்களாக புகைப்படத்தோடு வெளியாக இருக்கிறது. நகர்வு பாதை எங்கிருந்து எங்கே என்பதாக ஒரு கேள்வி. அதுவும் மிக முக்கியமாக இந்த புயல் சார்ந்த செய்தி. புயல் கடக்கும் இடம் தெளிவாக இல்லை, வடக்கு கிழக்கு மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதாக செய்தி இடம் பிடிக்கிறது. வங்காள விரிகுடாவில் தோற்றம் பெற்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டல நகர்வு பாதை தெளிவாக கணிக்க முடியாத நிலை காணப்படுவதுடன் அதன் கார அதன் கரை கடக்கின்ற நேரம் கூட எங்களால் கவனிக்க முடியாமல் போயிருப்பதாக வானிலை அவதானிப்பு தெரிவிக்கிறதுனால ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. புயல் என்பது இன்றைய நாள் இந்த கரையை கடக்கும் என்று எதிர்வு கூறப்பட்ட நிலையில அது தொடர்ச்சியாக வலுப்பெற்றிருக்கிறது, தாமதமாக வந்து கொண்டிருக்கிறது என்பதாக அறிய முடிகிறது. எனவே கூடிய அளவுக்கு மக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும், ஏனென்றால் இதை எங்களால் கணித்து சொல்ல முடியாது என்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உயர்தர பரீட்சையை மேலும் கால தாழ்த்த ஆலோசனை என்பதாக செய்தி இடம் பிடித்திருக்கிறது. மிக முக்கியமாக அவசியம் ஏற்படுகின்ற பட்சத்தில் உயர்தர பரீட்சையை மேலும் காலம் தாழ்த்த நடவடிக்கை எடுக்குமாறு கல்வி அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். நேற்றைய நாள் கூட்டம் கூடப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் பல விடயங்கள் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல மிக முக்கியமாக உயர்தர பரீட்சை என்பது இலங்கையில் இடம்பெற்றிருக்கிற காலப்பகுதி. எனவே ஏற்கனவே இரண்டு உயர்தர பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான திகதி வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு சொல்லப்படும் என்றது ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில இந்த நிலைமை தொடர்ந்தும் நீடித்து செல்லுமாக இருந்தால் உயர்தர பரீட்சையை ஒத்திவைப்பதற்கான ஆலோசனை என்று ஜனாதிபதியினால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் அதிகமாக இந்த வெள்ள அனர்த்தத்தினால் வடக்கு கிழக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், எனவே அவர்களுக்கான உரிய நடவடிக்கையை நேரில் சென்று பார்வையிட வேண்டும், தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பார்வையிட்டு பிரயோசனம் கிடையாது. எனவே அதிகாரிகள் உரிய இடத்திற்கு சென்று பார்வையிட்டு மக்களுக்கு தேவையான விடயங்களை வழங்க வேண்டும் என்று ஒரு பணிப்புரையும் ஜனாதிபதியினால் விடுக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பதினெட்டு மாகாணங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்தி முப்பதாயிர முப்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் நால்வர் உயிரிழப்பு, ஆறு பேரை காணவில்லை என்பதாக புகைப்படத்தோடு ஏனைய பத்திரிகையை போல செய்தி நீண்டு செல்கின்றது. இவற்றோடு வெள்ளத்தில் சிக்குண்டவர்களுக்கு சிக்குண்டிருந்த மக்களை விரைந்து மீட்டெடுத்த இராணுவத்தினர் போலீசாரும் பொதுமக்களும் உதவி வழங்கி இருக்கக்கூடிய செய்தி இடம் பிடிக்கிறது. கண்டிப்பாக இந்த நேரத்தில் இராணுவத்தினர் தங்களுடைய துரித நடவடிக்கையை மேற்கொண்டு பல இடங்களில் தங்களுடைய பணிகளை ஆற்றி வருகிறார்கள். மிக முக்கியமாக உயர்தர பரீட்சைக்கு செல்கின்ற மாணவர்களை அவர்களுடைய தோள்களில் தூக்கி கொண்டு போய் கூட பரீட்சை மண்டபங்களுக்கு விடுகின்ற காட்சிகளை கூட கண்டிப்பாக நீங்க அவதானித்திருப்பீர்கள். எனவே இந்த விஷயத்தையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில் போக்குவரத்து நேற்று முற்றாக தடைபட்டிருக்கிற விடயம் இடம் பிடித்திருக்கிறது. வவுனியா மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருகின்ற காரணத்தினால் நேற்று காலை ஏனையின் வீதியின் பல பிரதேசங்கள் சாலை அத்தனையும் மூடப்பட்டிருந்த நிலையிலும் வாகனம் என்பது போக்குவரத்து என்பது தடைபட்டிருக்கிறது. பெரும்பாலான இடங்கள்ல போக்குவரத்து என்பது முற்றாக தடைபட்டிருக்கிறது. மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், அதே போல வவுனியா, மன்னார் போன்ற பல பிரதேசங்களுக்கு தூர தூரம் செல்லும் நீண்ட தூரம் செல்கின்ற போக்குவரத்து என்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது இந்த மழை காரணமாக. இவற்றோடு ஏனைய விடயங்களை மிக முக்கியமான விடயங்களை அவதானிக்கலாம். அனர்த்த பிரதேசங்களுக்கு நேரடியாக செல்லுங்கள், அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி சொன்ன விஷயமும் மாவீரர்களின் கனவுகள் பலிக்கும், தமிழர்களுக்கு விடிவு கிடைக்கும் என்பதாக செய்தி இடம் பிடித்திருக்கிறது. இவற்றோடு யாழ் மாவட்டத்தில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கினால் நாற்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக செய்தி நீண்டு செல்கிறது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் விடுதிகள் சிலவற்றுக்குள் வெள்ளம், அத்தியாவசிய சிகிச்சைகளுக்கு மட்டும் வாருங்கள் பணிப்பாளர் தெரிவித்திருக்கின்ற விடயம் ஏனைய பத்திரிகையில் போல நீண்டு செல்கின்றது. இவற்றோடும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இடம்பெயர்வு மக்களுக்கு உடனடி உதவிகளை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் பூர்த்தி என்பதாகவும் செய்தி இடம் பிடிக்கிறது. இவை இன்றைய நாள் தினக்குரல் பத்திரிகை கொண்டு வந்திருக்கின்ற மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. இவற்றோடு ஈழ நாட்டினுடைய பிரதான செய்திகளை பார்க்கலாம். பிரதான செய்தியாக ஏனைய பத்திரிகைகள் போல மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு பற்றி இருக்கின்ற செய்திதான் இடம் பிடிக்கின்றது. கொட்டு மழைக்கு மத்தியிலும் நேற்று மாவீரர்களுக்கு அஞ்சலி, உறவுகள் திரண்டு நினைவு கூர்ந்தனர் என்பதாக இடம் பிடிக்கிறது. வடக்கு கிழக்கில் உள்ள எட்டு மாவட்டங்களிலும் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் மாவீரர் நாள் நினைவேந்தல் நேற்று உணர்வெழுச்சியோடு அனுஷ்டிக்கப்பட்டதாக அந்த செய்தி பதினோராம் பக்கம் நீண்டு செல்கிறது. யாழில் மழை வெள்ளத்தால் நாற்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். நூற்றி இருபத்தி ஒன்பது வீடுகள் பகுதியளவில் சேதமாகி இருக்கின்ற விடயமும் இடம் பிடிக்கிறது. இவற்றுடைய ஏனைய செய்திகளாக ஏனையின் வீதியில் ஏனையின் வீதியும் வெள்ளத்தில் என்பதாக செய்தி ஏனைய பத்திரிகைகள் போல மிக முக்கியமாக வவுனியாவை மேற்கோள் காட்டிதான் இடம் பிடித்திருக்கிறது. உயர்தர பரீட்சை குறித்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் முடிவு என்பதாகவும் கட்டம் கட்டப்பட்ட மற்றொரு செய்தியாக கைதடியில் ஆலய பூசகரை கட்டி வைத்து கொள்ளை, கைதடியில் நேற்று சம்பவம் என்பதாக உதயன் பத்திரிகை போல செய்தி நீண்டு செல்கிறது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நிச்சயமாக நீக்கப்படும் உறுதி கூறுகின்றார் ரில்வின் சில்வா என்பதாக இடம் பிடிக்கிறது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்கப்படும் என்று உறுதிமொழியை தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் நிறைவேற்றப்படும் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்திருக்கிற விடயம் என்பது இடம் பிடிக்கிறது. மிக முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஜனாதிபதியாக போட்டியிடுகின்ற இந்த காலப்பகுதியில் அவர் சொன்ன விடயங்கள்ல இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை கண்டிப்பாக ஒழிக்கப்படும் என்று வாக்குறுதி வழங்கியிருந்தார். எனவே அந்த விடயம் இவ்வளவு நாளும் அதற்கான எந்த நகர்வும் எடுக்கப்படாத நிலையில்தான் இப்போது ரில்வின் சில்வா அவர்கள் மக்களுக்கு மீண்டும் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை என்பது நீக்கப்படும் என்பது, ஆனால் உடனடியாக நீக்குவதை காட்டிலும் சில காலங்களுக்கு பிற்பாக மக்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள் செய்ததுக்கு பிற்பாடு அது நீக்கப்பட வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. இவற்றோடும் ஏனைய விடயங்களை அவதானிக்க முடிகிறது. மக்களுக்கு உதவி வழங்கு மக்களுக்கு உதவி வழங்க தேவையான நிதி ஒதுக்கீடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். இதுதான் மிக முக்கியமாக அந்த தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் பயன்படுத்தி மக்களுக்கான உதவிகளை வழங்க விட்டு நேரில் சென்று உதவி வழங்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். கஜேந்திரகுமாருடன் போலீசார் முருகல் என்பதாக இடம் பிடிக்கிறது. மிக முக்கியமாக மாவீரர் துயிலும் இல்லத்தில் நிகழ்ந்திருக்கின்ற ஒரு விடயம், கஞ்சிக்குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று போலீசார் முரண்பட்டதாக பதற்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்ற விடயம் என்பது பதிவாகி இருக்கிறது. இவ்வளவு நேர செய்திகள்ல இந்த ஒரு செய்தியை மட்டும்தான் எங்களால மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுக்கு ஏற்பட்ட ஒரு சிக்கலாக பார்க்க முடிந்தது என்பது முக்கியமான ஒரு விடயம். இவற்றோடு ஏனைய விஷயங்களாக பொருளாதார சீர்திருத்தத்தில் முன்னேறியுள்ள இலங்கை என்பதாக செய்தி இடம் பிடிக்கிறது. இந்த செய்தியை அவதானிக்கின்ற நேரம் கடன் மறுசீரமைப்பில் வெற்றி அடைவதற்காக இலங்கையின் கூட்டு முயற்சிகளில் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்து சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் தெரிவித்திருக்கின்ற விடயம் மிக முக்கியமாக இந்த விஷயத்தை அவதானிக்கலாம். இலங்கையில மூன்றாம் கட்ட நடவடிக்கை என்பது தற்போது முன்னெடுக்கப்படுகிறது. இந்த பொருளாதார சீர்திருத்தம் சார்ந்து ஏற்கனவே இலங்கைக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிக்கு அடிப்படையிலும் இப்போது வரைக்கும் சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்டிருந்த ஒப்பந்தம் என்பது நிறைவுக்கு வந்திருக்கிறது. எனவே மூன்றாம் கட்ட உதவி என்பது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரியினுடைய இறுதி பகுதி இல்லாவிட்டால் பிப்ரவரி மாதத்தினுடைய இறுதி பகுதி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவற்றோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாவீரர் நினைவேந்தல் என்பதாகவும் சீரற்ற காலநிலையால் நான்கு பேர் உயிரிழப்பு, இரண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருக்கிற செய்தி என்பது ஈழநாடு பத்திரிகையும் கொண்டு வந்திருக்கிறது. அதிகமாக இன்று நாள் வெளியாக இருக்கிற செய்திகளிலும் மிக முக்கியமான விடயம் என்பது வெள்ளப்பெருக்காக இருந்தாலும் அதையும் தாண்டி பெருமளவான செய்தியாக எல்லா பத்திரிகைகளையும் ஆக்கிரமித்திருக்கின்ற விடயம் என்பது மாவீரர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வு என்பதையும் ஞாபகப்படுத்துகின்றோம். எனவே மாவீரர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வு என்பது எந்த விதமான தடையும் இல்லாமல் இலங்கையில தமிழர் பிரதேசங்கள்ல பெருமளவாக மக்களுடைய வருகையோடு இடம்பெற்றிருக்கிறதை அவதானிக்க முடிகிறது. எனவே இன்றைய நாள் பத்திரிகைகள்ல தாயகத்தில் வெளியாக இருக்கின்ற பத்திரிகைகள்ல இந்த செய்திகள் தான் அதிகமாக இடம் பிடித்திருக்கிறது. இன்னும் ஒரு பத்திரிகை பார்வையோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.